வணக்கம் மக்களே. நாம் இப்போ பார்க்கறது பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கார்த்திகை தீப ஜோதிக்கு தான் வந்திருக்கோம். இப்போ கோயிலுக்குள்ளே தான் இருக்கிறோம். சரியான மழைங்க, காலையில் இருந்து அடி வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. இந்த மழையிலேயே உள்ள தரிசனத்தை எப்படியோ தப்பி தவறி உள்ளே பூந்து வந்து வெளியே வந்து முடிச்சாச்சு. தரிசனம் முடிச்சுட்டு அப்படியே கோயிலுக்கு பின்னாடி வந்திருக்கிறோம். இந்த பேக்ரவுண்ட் என்ட்ரன்ஸு, இதில் ஒரு சின்ன சீக்ரெட் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை பற்றி ரூமராகவும் இருக்கலாம், இல்லை உண்மையாகவும் இருக்கலாம், என்ன ஏதுன்னு தெரியல. இருந்தாலும் நம்ம தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறோம். கோயிலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அருணகிரி யோகீஸ்வரர் மண்டபம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இதுல இருந்து அந்த பின்னாடி கோபுரம் தெரியுது பாருங்க, அதை ஒட்டி தான் மலை இருக்குது. மலை இருக்கிற இடமே சுத்தமாக தெரியல, மோட மூட்டமாக இருக்குது. இப்போ நான் ஒரு ஓரமாக ஒதுங்கி நின்று தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். இந்த யோகேஸ்வரர் மண்டபத்துக்கு கீழே தான் வந்து அருணகிரிநாதரோட சமாதி இருக்கிறதா சொல்கிறாங்க. இது ஒரு ரூமரு. அதே மாதிரி இன்னொன்று மாட்டு தொழுவத்துக்கு பக்கத்தில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இது உண்மையா பொய்யான்னு தெரியல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மழை பட்டாசு கிளப்பிட்டு இருக்கு. மழைக்கு மேலே அளவுடு யாருக்கும் இல்லைன்னு இருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா சந்தைக்கு போகலான்னு பார்த்தா இன்னைக்கு திருவண்ணாமலை சந்தை ஆரம்பம்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு தெரியல. காலையில நேரத்துலேயே மழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. ஓகே, திருவண்ணாமலை வர்றவங்க எதுக்கு சேஃப்டியாக ரெயின் கோட்டு, மழைக்கு தகுந்த உபகரணம் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துருங்க. மழை வெளுத்து வாங்குது. ஆனால் இந்த அடமழையிலையும் பார்த்தீங்கன்னா காலையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு நாலரை மணிக்கே வந்து கிட்டத்தட்ட நாலரை மணிக்கே வந்து உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். நாலரை அஞ்சு மணிக்கு ஓப்பன் பண்ணாங்க. அஞ்சு மணிலிருந்து இப்போ தான் சாமி கும்பிட்டு வெளியே வந்திருக்கிறோம், அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணிட்டு. ஓகே, நீ சந்தைக்கு போய் பார்ப்போம். மழை நின்றுனா தான் சந்தையில் வீடியோ எடுக்க முடியும். கார்த்திகை தீப திருநாள் தேர் திருவிழா, என்ன சந்தை? மாட்டுச்சந்தை ப்ளஸ் ஆட்டுச்சந்தை, இந்த ரெண்டு ஆட்டுச்சந்தையில் குதிரை ரெண்டுமே இருக்கும். ஓகே, நண்பர்களுக்கு இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு பதிவை முடிச்சிடலாமா, இல்லை வேற ஏதாச்சும் பார்க்கலாமா? அப்படியே உள்ள வர வர மழையிலேயே நனைஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லிப் அப்படியே சின்ன சின்ன பிட்டை எடுத்து வச்சிருக்கிறேன். அதை பற்றின டீட்டெயிலும் போட்டுடலாம். இது வந்து ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா பேசிக்காக எனக்கு இருக்கிற இன்னொரு டவுட் என்னன்னா, யோகீஸ்வரர் மண்டபம்னு போட்டிருக்கிறாங்க. அந்த மண்டபத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சிருக்காங்க. இது கவனிச்சிருக்கீங்களா? இங்க வச்சு வழிபாடு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவரோட சமாதி, அதாவது உடலை வந்து இங்க புதைச்சிருக்கலாம், இல்ல வேற ஒரு இடத்துலயும் புதைச்சிருக்கலாம். இது உண்மையா பொய்யான்னு நம்மளுக்கு தெரியல. ஓகே, இறைவன் அருள் அனைவருக்கும் இருக்கட்டும். இன்றைய பதிவை இனிதே முடித்து விடலாம். அப்படியே முடிஞ்ச அளவுக்கு ஸ்லிப்ஸ் எடுக்கிறோம், வீடியோவை கன்வெர்ட் பண்றோம். உங்க சப்போர்ட்டோட மீண்டும் பதிவிடுவோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம் மக்களே. அப்படியே புதுசா பாக்குறவங்க ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம்.